வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய அன்பான உள்ளங்களுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையான வாழ்க்கை வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில பல தடைகள் சோதனைகள் வந்தாலும் அதையும் வென்று நம்மளுடைய வாழ்க்கையை புனிதமான வாழ்க்கையாகவும் வெற்றியான வாழ்க்கையாகவும் மாத்திக்கிற பொறுப்பு நம்ம கையில இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான சப்ஸ்கிரைபருடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூனாவே உங்களுடைய ஆதரவுகள் குறையுது, உங்களுடைய அன்பு குறையுது, ஏன்னு தெரியல. ஆனா நீங்க கேட்கறது செலிபிரிட்டிக்கு மட்டும்தான் போடுவீங்களா, சப்ஸ்கிரைபருக்கு போட மாட்டீங்களான்னு கேட்குறீங்க. பட் வந்து நீங்க செலிபிரிட்டிக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களான்னு நான் கேட்குறேன். நீங்க உண்மையிலேயே இந்த ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்றதா உண்மையா இருந்தா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக்ஸ் தெரிக்க விடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு வரணும் அப்படிங்கறது நம்மளோட டார்கெட்டா வச்சு இந்த வீடியோஸை நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பா நம்ம வந்து செலிபிரிட்டிக்கு கொடுக்குற ஆதரவை விட பாமர மக்கள், சாதாரண மக்களுக்கு நாங்க நிறைய ஆதரவு கொடுப்போம் அப்படிங்கிற உண்மையான விஷயத்தை நீங்க நிரூபிக்கணும் அப்படின்னா இந்த தளம் உங்களுக்கு நிரூபிக்கக்கூடிய தளம். லைக் போட்டு நீங்க நிரூபிங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைபரோட இதுக்கும் நாங்கள் ஆதரவு தருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணுங்க. அதை உங்க லைக் மூலமா பதிவு பண்ணுங்க. Thank you so much மக்களே. தொடரட்டும் நம்ம பயணம் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், இந்த விஷயம் முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும், இது நம்பியே ஆகணும் அப்படிங்கிறது எந்த கட்டாயம் கிடையாது. யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்ச்சி இது கிடையாது. யார் மனதையும் புண்படுத்தும் நிகழ்ச்சியும் இது கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க இருந்தவர்களின் நினைவலைகளை புரட்டி பார்க்கும் ஒரு தளம், அவ்வளவுதானே தவிர யார் மனதையும் புண்படுத்துவதற்காக இது எடுக்கப்படுகிற ஒரு தளம் கிடையாது. வாங்க மக்களை நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நிறைய விஷயங்கள் நம்மளுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோக்கு லைக் போட மறந்துடாதீங்க, உங்க சப்போர்ட்டை தெரிவிக்க மறந்துடாதீங்க. வாங்க மக்களே. மக்களே இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான சோல் பாக்ஸ் இன்டர்வியூ பார்க்க போறோம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன் குணசேகர் அப்படிங்கிற ஒரு நபருடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். கார்த்திகேயன் அவர்களுடைய வயதை கேட்டால் இருபத்தி மூணு. கார்த்திகேயன் அவர்கள் வந்து ஒரு விபத்துல இருக்கிறாரு. அவருடைய விபத்துக்கு அப்புறம் அவருடைய வீட்டில் நிறைய மர்மங்கள் நடக்கிறதாகவும் நிறைய சம்பவங்கள் நடக்கிறதாகவும் அவர் நடமாடுற மாதிரியும் அவர் கூப்பிடுற மாதிரியும் நிறைய குரல்கள் ஒலிக்குது. இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் பண்றது என் மகன் கார்த்திகேயன் தானா அப்படின்னு அவங்க பெற்றோர்கள் கேட்குறாங்க. அந்த விடையை தேடி பயணிப்போம். விடைக்கான விடை கிடைக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த கேள்விக்கான விடையை நோக்கி பயணிக்கும் kathir vlogs மற்றும் kathir vlogs channel நேயர்கள் வணக்கம். ஹாய் கார்த்திகேயன் குணசேகர். வணக்கம் கார்த்திகேயன் குணசேகர். கார்த்திகேயன் குணசேகர் அவர்களுடைய ஆத்மா பயணிக்குதா? காத்து கொண்டு இருக்கிறோம். கார்த்திகேயன் குணசேகர், உங்களுடைய ஆத்மா பயணிக்குதா?
கார்த்திகேயன் குணசேகர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் kathir vlogs channel. ஒலிக்கட்டும் உங்கள் குரல் கம்பீரமாக கார்த்திகேயன் குணசேகர். கார்த்திகேயன் குணசேகர், நீங்க உங்க பெற்றோர்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்ல விரும்புறீங்க? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உங்க பெற்றோர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? எதுவுமே சொல்லாம இறந்துட்டீங்க, இப்போ அவங்க கிட்ட ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? காத்து கொண்டிருப்பது உங்கள் பெற்றோர், மனதில் வைத்து பேசுங்கள் கார்த்திகேயன் குணசேகர். கார்த்திகேயன் குணசேகர், காத்து கொண்டிருக்கிறோம், தயவு செஞ்சு பேசுங்க. நீங்க பேசுங்க கார்த்திகேயன் குணசேகர். உங்களுடைய குரல் ஒலிப்பதற்காக மட்டும்தான் காத்துட்டு இருக்கோம். உங்களுடைய பெற்றோர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ப்ளீஸ், உங்களுக்கான நேரம் போய் கொண்டிருக்கிறது கார்த்திகேயன் குணசேகர், சீக்கிரம் சொல்லுங்க, இன்னும் நிறைய கொஸ்டின் இருக்கு. காத்து கொண்டிருக்கிறோம் கார்த்திகேயன் குணசேகர். உங்களுடைய ஆத்மா உங்கள் வீட்டில் வலம் வருதா? உங்களுடைய உருவத்தை பார்ப்பதாக உங்கள் பெற்றோர்கள் சொல்றாங்க, உங்கள் சகோதரி சொல்றாங்க, உங்கள் சகோதரி சொல்றாங்க. உண்மையிலேயே நீங்க அந்த உருவத்தை காட்சி கொடுத்துட்டு தான் இருக்கீங்களா உங்க வீட்டுல? நீங்க இருப்பது உங்கள் வீட்டில் தானா? கார்த்திகேயன் ஆமான்னு சொல்லியிருக்கீங்க. பட் வந்து எதற்காக உங்க வீட்டுல இன்னும் காத்துட்டு இருக்கீங்க? உங்க ஆத்ம நிலை எப்ப சாந்தி அடையும்? தயவு செஞ்சு நீங்க பேசுங்க. கார்த்திகேயன் குணசேகர், காத்து கொண்டிருக்கிறோம், தயவு செஞ்சு நீங்க. ஓகே, உங்களுக்கு எப்போ ஆத்ம உலகத்துல சாந்தி கிடைக்கும்? உங்களுக்கான ஆத்ம உலக சாந்தி எப்ப கிடைக்கும்?
நீங்க பேசுவதற்கு தயங்க காரணம் என்ன? நீங்க பேசுவதற்கு தயங்க காரணம் என்ன? காத்து கொண்டிருக்கிறோம் கார்த்திகேயன் குணசேகர். நீங்க பேசுவதற்கு தயங்க உண்மையான காரணம் என்ன?
அண்ணன தாலாட்டும் அன்னை மடி நீ சித்திர.
Thank you so much Karthikeyan. உங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு. உங்க பெற்றோர்களையும் உங்க குடும்பத்தாரையும் பெற்றோர்களையும் உங்க குடும்பத்தாரையும் நீங்கள் சுற்றி வர காரணம் என்ன? ஏதோ ஒரு காரணம் இருக்கு. உங்க இருப்புல இருக்கக்கூடிய மர்மம் என்ன? உண்மையிலேயே விபத்து தானா, இல்ல எதற்காக உங்க குடும்பத்தை நோக்கி பயணிச்சுட்டு டைரக்டா நீங்க காட்டக்கூடிய உருவத்தை பயன்படுத்தி உங்க பெற்றோரை நீங்க கம்யூனிகேட் பண்ண முடியுமா? உங்க பெற்றோர் கூட நேருக்கு நேர் நீங்க பேச தயாரா? அந்த உருவத்துடன் உங்க பெற்றோர் முன்னால் நீங்க அவங்க பயப்படல, அவங்க வந்து எங் ஓகே அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என் மகன் எனக்கு நேருக்கு நேர் எங்க கண்ணுக்கு காட்சி அளிக்கிறாரு, பட் வந்து எங்ககிட்ட பேசல, அதை வந்து பேசுறதுக்கான சாத்தியம் இருக்கா? அந்த உருவம் தாராளமா எங்க முன்னாடி வந்து பேசட்டும், நாங்க பயப்படல, எங்க மகன் இங்கே எங்க மகன் இங்கே இருக்கட்டும், அந்த உருவம் எங்களுடன் பேசிக்கிட்டு இருக்கட்டும், கண்டிப்பா நாங்க ஏத்துக்கிறோம், கண்டிப்பா அந்த உருவத்தை எங்க முன்னாடி வர சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நீங்க இந்த ஒரு விஷயத்தை அப்செட் பண்ணிக்கிறீங்களா இல்லையா? இந்த விஷயத்தை நீங்க அப்செட் பண்ணிக்கலன்னா நீங்க அந்த வீட்டை விட்டு கிளம்பலாம். ஏன்னா அவங்களோட நிலை. Okay, thank you so much. நீங்க நேருக்கு நேர் அவங்கள சந்திச்சு பேசுவேன்னு ஒரு உத்தரவு கொடுத்துருக்கீங்க. நீங்க பேசும் பட்சத்துல பேசின ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை பதிவு பண்ணி நம்ம கதிர் பதிவு பண்ணி நம்ம kathir vlogs சேனலுக்கு அனுப்புறதா சொல்லியிருக்காங்க. பட் வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. Thank you so much Karthikeyan. நீங்கள் உங்கள் குடும்பத்தாரிடம் போய் பேசுங்க, நிறைய விஷயங்கள் சொல்லுங்க. உங்களால் முடியலன்னா கனவுல கூட போய் சொல்லலாம். பட் வந்து அதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல தெரியல பட் உங்களிடமிருந்து இப்போ விடைபெறுகிறோம். நன்றிகள் கூறி மீண்டும் இந்த தொடர்ச்சியை தொடர்வோம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன் மக்களை. இந்த ஒரு தருணத்தில் ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு உருவங்கள் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்க மகன் நம்ம கூட வாழ்றாங்க அப்படிங்கிற ஒரு திருப்தியும் ஒரு சந்தோஷமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா கண்டிப்பாக அந்த உருவத்தோடு மூலயமா அந்த சந்தோஷத்தை கொடுத்தது அந்த மகன் தான். அந்த மகனுக்கு நன்றிகள் கோரி நிகழ்ச்சிகளிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம். அதுவரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் போட மறந்துடாதீங்க. இந்த ஒரு சவாலாக எடுத்து இந்த வீடியோஸை நான் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைபர் வீடியோஸ் தொடர நீங்க ஆதரவு தாருங்கள், லைக்கை தட்டுங்கள். Thank you.
நான் கொஞ்சம் நடிச்சிருப்பேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்தையும் கடந்து வருவோம். நமக்கு வருவது வரட்டும், நாம் தைரியம் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட நீங்க பயணிங்க. உங்கள் தைரியம் உங்களை காப்பாற்றும், உங்கள் தன்னம்பிக்கை உங்களை காப்பாற்றும். ஊர் தூற்றினாலும் உலகம் தூற்றினாலும் உங்களுடைய வெற்றியை கடவுள் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க பயணிங்க. உங்களை தூற்றுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கும் பொழுது உங்கள் வாழ்வை வெற்றிகரமான வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் உரிமை உங்களிடத்தில் உள்ளது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுடன் பயணிங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு அழகான சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்ப்போம். அந்த சோல் பாக்ஸ் இன்டர்வியூல நிறைய விஷயங்கள் இடம்பெற போகுது. நிறைய நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு, நல்ல விஷயங்களும் காத்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் அழகான தருணம். ஆமாங்க, ஒரு அழகான தாயுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமிளா அப்படிங்கிறவங்களுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவங்களுக்கு இரண்டு பெண் பிள்ளைகள். பள்ளி பருவத்தை முடித்து கல்லூரி பருவத்தில் அடியெடுத்து வைக்கும் பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. பட் வந்து தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் அந்த பெண்கள் இன்னமும் தைரியமா இருக்காங்க. நம்மளால வாழ முடியும், தம் தாய் இருந்த இடத்தை நம்மளால் நிரப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அக்காவும் தங்கையும் உனக்கு நான் தாய், எனக்கு நீ தாய், நிச்சயம் வந்து நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு சபதம் எடுத்து அவங்க வாழ்க்கை பயணத்தை நகர்த்திட்டு இருக்காங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் இருப்பதால் அவர்களும் சிறந்த பெண்களா இன்னைக்கு இருக்காங்க. அவங்களுடைய பாசமும் நேசமும் எவ்வளவு இடத்துல இருந்தாலும் அவங்களுடைய தைரியம் தான் அவங்கள வாழ வச்சிட்டு இருக்கு அப்படின்னா சிறந்த பெண்மணிகள்னு கூட சொல்லலாம், சிங்க பெண்கள்னு கூட சொல்லலாம். வாழ்த்துக்கள் சகோதரிகள், நிச்சயம் நீங்க வாழ்க்கையில முன்னேறி வருவீங்க. உங்கள் தைரியம் உங்களை வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சில விஷயங்கள் வந்து முயற்சி செய்வதில் தவறு இல்லை. முயற்சி என்பது முக்கியமான விஷயம், வாழ்வுல அங்கமான விஷயம். முயற்சி செய்வதில் தவறில்லை. ஆனால் அந்த முயற்சி முடியும் முன்னே வெற்றி அடைஞ்சிருச்சு, நான் சொல்வதுதான் உண்மை அப்படின்னு சொல்வதுதான் தவறு. அதே தான் நானும் சொல்றேன். என்னுடைய பயணம் முயற்சிகள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. என்னுடைய முயற்சி வெற்றி அடைஞ்சிருச்சு, நான் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு நான் எந்த இடத்துலையும் பதிவிடல. இதை நம்புங்க அப்படின்னு எந்த இடத்துலையும் பதிவிடல. இது ஒரு முயற்சி. இந்த முயற்சி தேடல் உண்மையான தேடல். இந்த முயற்சிக்கான ஒரு வழி பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட முயற்சிக்கிட்டே இருப்போம். அது வரைக்கும் நான் சொல்லிக்கிற விஷயம், இது மூட நம்பிக்கை விதிக்கும் நிகழ்ச்சியில இதை நம்ப வைக்கும் நிகழ்ச்சியும் இது கிடையாது. வாழ்வில் ஏற்படும் நிகழ்வுக்கான போராட்டம் தான் இந்த போராட்டம். இந்த போராட்டத்தின் மூலமா நிறைய பேர் தற்கொலை முயற்சியிலிருந்து மீண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்க நிகழ்ச்சி பார்த்து நாங்க தற்கொலை எண்ணத்தை கைவிட்டுட்டோம்னு. Thank you so much. உங்களுடைய பயணம் தொடரட்டும், வெற்றிகள் தொடரட்டும், நம்மளுடைய வாழ்க்கை பயணம் என்றுமே நல்லதொரு பயணமா அமையும் சொல்லி இந்த நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஹாய் பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமிளா சுந்தர். ஹாய் பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமிளா சுந்தர் இருக்கீங்களா? பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமிளா சுந்தர் இருக்கீங்களா? முயற்சி செய்வதில் தவறில்லை. நம்ம முயற்சிகள் தொடரட்டும். முயற்சி தொடரும் முன் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் வெற்றி பயணமாக மாற்றுகிற பொறுப்பும் நம்ம கையில இருக்கு. ஹாய் பரிமிளா, பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமிளா சுந்தர் இருக்கீங்களா? பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமிளா சுந்தர் உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். இருக்கீங்களா பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமிளா சுந்தர்? நீங்க பேசுங்க பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமா பரிமிளா சுந்தர். உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக தைரியமாக. பாக்கியலட்சுமி அப்படிங்கிறவங்க வந்து உடல்நலக் குறைவால தான் இறந்திருக்காங்க. பாக்கியலட்சுமி பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமிளா அம்மா, நீங்க உங்கள் மகள்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நீங்க பெற்ற பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்? உங்களுடைய குரலை கேட்பதற்காக மட்டும்தான் பிள்ளைகள் தவிக்கிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்து உங்க குரலை மட்டும் பதிவு பண்ணுங்க. காத்து கொண்டிருக்கிறோம் பாக்கியலட்சுமி என்கின்ற பரிமிளா, உங்கள் குரல் ஒலிக்கட்டும் பிளீஸ். நீங்க என்ன பேசணும்னு ஆசைப்படுறீங்க? உங்க பிள்ளைகள் கணவருக்கு ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்க சொல்லணும் விரும்புற ஆசை எல்லாத்தையும் இந்த இடத்துல கொட்டி தீருங்க. உங்களுக்கான நேரம். உங்கள் பிள்ளைகளின் தைரியத்தை பார்க்கும் பொழுது உங்கள் மனநிலை எப்படி? உங்கள் பிள்ளைகளின் தைரியத்தை பார்க்கும் பொழுது உங்கள் மனநிலை எப்படி இருக்கு? உங்கள் ஆத்ம நிலை எப்படி இருக்கு?
ஆத்ம உலகத்தில் மறுஜென்மம் அப்படிங்கிற விஷயம் உண்மையா? மறுஜென்மம் இருக்கா? ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் மறு ஆத்ம உலகத்துல நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், தண்ணீர் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா ஆத்ம உலகத்துல? ஓகே, நீங்க உங்க பிள்ளைகளுக்கும் கணவருக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க, தவிக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. பட் வந்து நீங்க உங்க பிள்ளைகளுக்கும் உங்க கணவருக்கும் சொல்ற விஷயத்த சொல்லுங்க, நான் காத்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு எவ்வளவு நேரம் சொன்னாலும் சரி உங்க பிள்ளைகளுக்கும் கணவருக்கும் நீங்க விஷயங்களை கூறுங்க, நான் வெயிட் பண்ணி கேட்கிறேன்.
ஆராரிராரிரோ கெட்டுதம்மா, நீரினில் வந்தது இந்நிஜமா, நான் கொண்ட பிள்ளை வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சமான.
எந்த ஒரு புள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல, ஆனந்தம் பொங்கு.
Thank you so much. உங்களோட குரல் ஒலித்ததில் மகிழ்ச்சி. உங்கள் பிள்ளைகளுக்கு இது ஆறுதலாக அமையட்டும். உண்மையிலேயே தைரியமான பெண்கள், சிங்க பெண்கள், நீங்கள் பெற்றது மாணிக்கங்கள் அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சிருக்காங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் எப்படி எதிர்கொண்டு அதிலிருந்து மீண்டு வரணும், தன்னம்பிக்கையுடன் வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக் கொடுத்து வளர்த்துருக்கீங்க. Thank you so much. உங்களுடைய வளர்ப்பு தோற்று போகலை, உங்களுடைய தன்னம்பிக்கையும் தோற்று போகலை. உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்கள் Thank you so much Baakiyalakshmi அம்மா. உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றிகள் கூறி மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம். மக்களை, நம்மளுடைய தைரியம் நம்மளை வாழ. Okay, thank you so much. மக்களே, நம்மளுடைய தைரியம் நம்மளுடன் பயணிக்கணும், நம்மளுடைய தன்னம்பிக்கை நம்மளுடன் பயணிக்கும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், நம்மளை ஊரை தூற்றினாலும், பக்கத்தில் இருப்பவர்கள் தூற்றினாலும், சுற்றி இருப்பவர்கள் தூற்றினாலும், நம்மளை பார்ப்பவர்கள் தூற்றினாலும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பயணம் வெற்றிகரமான பயணமாக மாறுறதுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுடன் இருக்கு. உங்களுடன் வாழ்வாதாரம் உங்களுடன் பயணிக்குது அப்படிங்கிற நம்பிக்கையுடன் உங்கள் வாழ்க்கையை தொடருங்கள். வெற்றிகள் தொடரும். யாரையும் எதிலையும் கண்டுக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி பயணிங்க. நன்றி, வணக்கம் மக்களே.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற.